Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இதைத்தான் இன்றிலிருந்து இன்னும் மூன்று நாட்களுக்கு எல்லோரும் எல்லோரையும் பார்த்து சொல்லுவாங்க. அரசியல் கட்சியினுடைய தலைவர்களும் மக்களுக்கு தீபாவளி நல்வாழ்த்துக்களை தொடர்ந்து தெரிவிச்சிட்டு வர்றாங்க. தீபாவளி வாழ்த்து ஒரு தலைவர் சொல்லியிருப்பதும் ஒருத்தர் சொல்லாமல் இருக்கிறதும் இன்றைக்கு பிரச்சனைக்கும் விவாதத்திற்கும் உள்ளாகி இருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin தீபாவளி வாழ்த்து சொல்லலை. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. அந்த வாழ்த்து சொல்லியிருக்கிறது, அந்த வாழ்த்துல கண்ணியம் இல்லை, வன்மத்தோட விரோதத்தோட ஒரு வாழ்த்து சொல்லியிருக்காரு அப்படின்னு விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. தீபாவளி வாழ்த்து சொல்ல தமிழ்நாடு முதலமைச்சரை தடுப்பது எது என்று தான் இன்றைக்கு நாம் பேச இருக்கிறோம். நம்மோடு அரசியல் விமர்சகர் TDS Ravichandran இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
ஒரு வாழ்த்து சொல்லுவது அவர்கள் விருப்பம். தமிழ்நாடு முதலமைச்சர் வாழ்த்து சொல்லலை, ஏன் சொல்லணும்?
இல்லை இல்லை அவர் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. இப்போ சூர்யா தளபதி படத்தில் அமரீஷ் புரி வந்து ரஜினி கிட்ட நல்லா இருக்கியான்னு கேட்குறது எதுக்காக கேட்க போகிறாரு? ரஜினி நல்லா இருக்கணுங்கிறதுக்காக கேட்க போகிறாரு? அந்த மாதிரி எதுவும் இல்லை. அதாவது திமுகவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முதலமைச்சர் வாழ்த்து சொல்ல மறுக்கிறார். அவர் தெளிவாக என்ன சொல்கிறாரு? தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சொல்ல முடியாது, ஆனால் ஓணம் சொல்லுவேன். ஓணம் யார்? கேரளா. எல்லாருக்கும் ஒன்று தான் கேரளா. ஆனால் விஷ்ணுவுடைய இன்னொரு அவதாரம். தீபாவளிங்கிறது என்ன? கிருஷ்ண அவதாரம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். ராமர் பட்டாபிஷேகம் நடந்த விஷயம்னு நல்ல நிறைய விஷயங்கள் தீபாவளி அன்னைக்கு நடந்தது. மறுக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி முரண்படுறவங்க கிட்ட நம்ம பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இன்ஃபேக்ட் உதயநிதி ஐயா சொன்னது நம்பிக்கை உள்ளவர்களுக்கு தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னதை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால், ஐந்து வருடம் ஒரு நாள் திமுக ஆட்சியில் இருக்காது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே போயிடுங்கிற நம்பிக்கை உள்ளவர்களுக்கெல்லாம் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சொல்லலாம்ல, எந்த தப்பும் இல்லை. ஊழலையும் திமுகவையும் பிரிக்க முடியாது என்கின்ற நம்பிக்கை உள்ளவர்களுக்கெல்லாம் உருட்டு புரட்டுக்கெல்லாம் திமுக தான் காரணம், திமுகவும் உருட்டு புரட்டும் ஒன்றுன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சொல்லலாம், எந்த தப்பும் இல்லை. ஐநூற்றி இருபது வாக்குறுதி கொடுத்தோம், எல்லாமே உருட்டுக்கடை அல்வா தான் அப்படின்னு எடப்பாடி ஐயா சொன்ன மாதிரி அதை தெரிந்து கொள்ளாமல் அடுத்த ஒரு முறையே வாக்குறுதி கொடுக்கும்போது இதை நிறைவேற்றுவாங்கங்கிற நம்பிக்கையில் ஓட்டு போடுவாங்க இல்லையா, அவர்களுக்கெல்லாம் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஐயா, உங்களுடைய வேலை உங்ககிட்டேருந்து வாழ்த்து பெறுவதற்கு நீங்கள் ஒன்றும் மடாதிபதி இல்லை, நீங்கள் ஒன்றும் பெரிய ஞானி கிடையாது. உங்களுடைய வேலை வாழ்த்துக்களை சொல்லுவது, பா பாரபட்சம் இல்லாமல் சொல்லுவது. இப்போ இதே மாதிரியே இஸ்லாத் நபிகள் நாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்களுக்கு ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள்னு சொல்ல முடியுமா உங்களால்? சொன்னால் அதே பொருள்படும் தானே, அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. இஸ்லாத் சகோதரர்களுக்கு ந ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள் இப்படி தானே நீங்கள் சொல்லணும். கடவுள் இருக்கிறார் என்கின்ற நம்பிக்கை உள்ளவர்களுக்குன்னு சொன்னீங்கன்னா என்ன பண்ண முடியும்? அதாவது தன்னை
இப்போ உதயநிதி இல்லை உதயநிதி ஸ்டாலின் அப்படி சொல்லியிருக்கிறது கடந்த ஆண்டும் இதே போல் தீபாவளி தொடர்ந்து முன்னிட்டு நடைபெறுகிற நலத்திட்ட பரிசுகள் இனிப்புகள் வழங்குகிற ஒரு விழாவில் தான் இப்பயும் பேசியிருக்காரு. கடந்த ஆண்டும் அப்படி தான் பேசியிருக்காரு. கொண்டாடுவோர்களும் நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் வாழ்த்துக்கள் அப்படின்னு அப்படி சொல்லியிருக்க அதே நேரத்தில் தீபாவளியை சார்ந்து முன்னிட்டு பரிசுகளும் இனிப்புகளும் கொடுத்துக்கிட்டு தானே இருக்காங்க, அவங்க கொண்டாடிட்டு தானே இருக்காங்க.
இல்லை இல்லை, அது அவங்களுடைய கடமைங்கிற இது கொண்டாட்டம் கிடையாதுங்க. நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு பொங்கலுக்கு வந்து வேஷ்டியும் சேலையும் கொடுப்பதுங்கிறது ஒரு பாரம்பரிய வழக்காக எடுத்துன்னு வைத்துக் கொள்வோம். அதை நீங்கள் இந்த வருஷம் கொடுக்கல அப்படின்னு சொன்னால் அது வந்து தவறு, அவ்வளவுதான் கேள்வி. நான் அதை எதிர்பார்த்தேன், எனக்கு அது கிடைக்கல. எனக்கு என்ன தானம் வேணும்னு நான் எதிர்பார்த்தேன்னா இல்லை, எனக்கு கொடுப்பதன் மூலமாக தமிழ்நாட்டில் நெய்கின்ற விஷயங்கள் அதிகமாகும், வீவிங் செய்கின்றவர்களுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் ஆந்திராவிலேருந்து எனக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா எனக்கு வேணால் வேஷ்டி புடவை கிடைக்கும், பட் தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு நெசவாளர்களுக்கு எந்த பயனும் இருக்காது.
சரி, நம்ம உதயநிதியினுடைய வாழ்த்து வார்த்தைகள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு திருச்சி வேலுச்சாமி சொல்கிறார். யாரை எங்கே வைப்பது என்று யாருக்கும் தெரியவில்லை என்று சொல்கிறார். யாரை சொல்கிறாருன்னு தெரியல, அதையும் சொல்லிடுறேன் சேர்த்து.
இல்லை, அதுதான் இப்போ திமுகவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதனுடைய பொய் புரட்டை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். இரண்டாயிரம் கோடி எஸ்எஸ்ஏ மூலமாக பணம் வரவில்லைங்கிறது குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டுக்கு நேர்மையான காரணம், நீங்கள் நாற்பது பர்சன்ட் செலவு பண்ணால் நான் அறுபது பர்சன்ட் கொடுப்பேன், இவ்வளவுதான் கதை. நீங்கள் நாற்பது பர்சன்ட் செலவு பண்ணலை, நான் அறுபது பர்சன்ட் கொடுக்கல. உடனே ஊரெல்லாம் போய் ரெண்டாயிரம் கோடி கொடுக்கல, ரெண்டாயிரம் கோடி கொடுக்கல, ரெண்டாயிரம் கோடி கொடுக்கலங்கிறது உங்களுடைய கருத்து. உங்களுக்கு நல்லா தெரியும், ஒதுக்கப்படாததுனால் ஒதுக்கப்படாததுனால ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி நடுநிலை பள்ளிக்கு வந்து ஐநூற்றி நாற்பது கோடி இவங்க செலவழித்திருக்கணும். செலவழிக்கலைங்கிறதுனால திரும்ப போயிருக்கு. பல தொழில் பயிலகங்களுக்கு வந்து நானூற்றி பதினெட்டு கோடி செலவு பண்ணியிருக்கணும், செலவு பண்ணலைங்கிறதுனால திரும்ப போயிருக்கு. இதை விட ரொம்ப முக்கியம், பேரிடர் மேலாண்மைக்கு முந்நூறு கோடி ஒதுக்கலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு சிஏஜி மூலமாக வந்திருக்கு. ஆனால் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு தகவலை கொடுக்குறேன். கடந்த ஐந்து வருடங்கள் மட்டும் ஜிஎஸ்டி மூலமாக தமிழ்நாட்டுக்கு வருகின்ற பணத்தில் எடப்பாடி ஐயா ஸ்டாலின் ஐயா கிட்ட விட்டுட்டு போகும்போது முந்தைய வருடத்தை விட மைனஸ் எட்டு பர்சன்ட்டாக இருந்தது. அப்போ தான் ரெண்டாயிரத்தி பதினேழு தான்.
சார், நம்ம அதையும் விரிவாக பேசணும் சார். மொத்தம் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியில் பயன்படுத்தப்படாமல் இல்லை பதினான்காயிரத்தி எண்ணூற்றி எட்டு கோடி ரூபா திரும்ப போயிருக்கு.
அது வேற, அதை நான் சொல்லிட்டேன்
விளையாட்டுத்துறையை மட்டுமே ஐம்பது அறுபது கோடிக்கு மேலே திரும்ப போயிருக்கு.
அதை நான் சொல்லிட்டேன் ஆனால் இன்னும் ஒரு வரி
அதை விரிவாக நம்ம பார்த்துட்டோம். இங்கே இல்லை, இங்கே சார் ஆட்சி நிர்வாகம் சார்ந்து விமர்சனம் பண்ணலாம். ஒரு பண்டிகைக்கு அவர் வாழ்த்து சொல்லலை அப்படிங்கிறதுக்காக அதை அதிகமாக பாஜக ஒரு இந்து விரோத ஆட்சி, இந்து விரோத திமுகன்னு குற்றம் சொல்றது எந்த அளவுக்கு சரி சார்?
நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ திருமாவளவன் ஐயா ஒரு இன்சிடென்ட் நடந்தது. அந்த இன்சிடென்ட்டில் ஒருத்தர் தாக்கப்பட்டார். நான் சாதியெல்லாம் பார்க்கல, அவர் முறைச்சார், நான் அடித்தேன்னு சொன்னார். எழுதி வச்சுக்கோங்க, அவர் ஒரு இஸ்லாம் சகோதரர்னு தெரிஞ்சிருந்தா இதே மாதிரியே அவர் பண்ணியிருந்திருப்பாரா? ஒரு கிறிஸ்துவ சகோதரர்னு தெரிஞ்சிருந்தா இதே மாதிரியே அவர் பண்ணியிருந்திருப்பாரா? ஹிந்துங்கிறதுனால ஜாதியை பார்க்கல.
ஆனால் மதத்தை பார்த்திருக்கிறீங்கல்ல, வேற மதமாக இருந்தால் கை வச்சிருப்பீங்களா அப்படிங்கிற கேள்வியை நான் கேட்கணும். திருமாவளவன் ஐயா கிட்ட மட்டும் கேட்குறேன், திமுக கிட்ட கேட்டு பிரயோஜனமே இல்லை. பொய்யும் புரட்டு மட்டும்தான் திமுகவுடைய வேலை. உங்களுடைய வேலை வாழ்த்து சொல்லுவது மட்டும்தான். பாலி பேக்கில் ஆவின் பாலில் வந்து நீங்கள் பிரிண்ட் பண்ணி கொடுக்கறது மட்டும்தான் உங்களுடைய வேலை. உங்கள் வாழ்த்துக்கள் எனக்கு எதுக்கு? ஊழலில் திளைத்தவனுடைய வாழ்த்து எனக்கு எதுக்கு? ஆனால் அரசாங்கத்தினுடைய வேலை வாழ்த்து தெரிவிப்பது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் ஒரு படித்து சர்டிஃபிகேட் வாங்குறேன், நீங்கள் சீல் வைத்து கையெழுத்து போட்டால் அது என்னுடைய சர்டிஃபிகேட்டு. நீங்கள் நல்லவனா கெட்டவனாங்கிறத பற்றி எனக்கு அக்கறை கிடையாது. உங்களுடைய சீலு, உங்களுடைய கையெழுத்து என்னுடைய முயற்சியின் மூலமாக எனக்கு கிடைச்ச சர்டிஃபிகேட்டை ஒரிஜினல்னு சொல்லும். நான் படித்த படிப்புக்கு தான் எனக்கு வேலை கிடைக்க போகுது. உங்கள் சீலுக்கோ உங்கள் சிக்னேச்சருக்கும் இல்லை. போட வேண்டியது உங்களுடைய கடமை. அந்த மாதிரி தான் அது மதம் சார்ந்து இருக்கட்டும்,
ஒரு இல்லை, ஒரு கட்சியினுடைய தலைவராக அவருக்கு தீபாவளி வாழ்த்து சொல்வதில் விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வாழ்த்து சொல்வதில் கடமை இருக்குங்கிறீங்களா?
கண்டிப்பாக இருக்கணும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன், இப்போ ஒரு டாக்டருக்கு தெரியும் ஒரு நோயாளி வந்து அடுத்த ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு மேலே இருக்க மாட்டாருன்னு தெரியும். ஆனால் ஒரு டாக்டர் அவர் என்ன பண்ணுவாருன்னா, சார் நாலு மாதத்தில் போயிடுவார், நீங்கள் கூப்பிட்டு போங்க சொல்லக்கூடாது. அவனுடைய வேலை என்னன்னா நல்லா கவனிச்சுக்கோங்க, அவர் சிரிச்ச மாதிரியே வச்சுக்கோங்க, நிறையா பேசுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவர் கிளம்ப போறாருன்னு அர்த்தம். ஒரு நா மருத்துவருக்கே அவ்வளோ பொறுப்பு இருக்குது. ஒரு மருத்துவர் உண்மையை தானேங்க சொல்கிறாரு, நாலு மாதத்தில் போயிடுவாருங்க சொல்ல, அவ்வளோதானே வேணும், சொல்லக்கூடாது. ஸோ தார்மீக கடமைன்னு ஒன்று இருக்குது, தார்மீக கடமைன்னு ஒன்று இருக்குது, பொறுப்புன்னு ஒன்று இருக்குது. உங்ககிட்ட இருந்து வாழ்த்துக்களை மனதார பெற வேண்டிய அவசியமே எனக்கு இல்லை. எனக்கு மன் கி பாத் மோடி கொடுத்துருவாரு, அவருடைய மன் கி பாத் எங்களுக்கு போகிறோம். உங்களுக்கு நாங்கள் எதுவும் கேட்கல.
இல்லை, ஏன்னா ஏன்னா இந்த இந்த முதலமைச்சர் மட்டும் வாழ்த்து சொல்லாமல் இல்லை.
ஆனால்
இதற்கு முன்பு கருணாநிதி முதலமைச்சராக இருந்த போதும் வாழ்த்து தெரிவிக்கல, அண்ணா முதலமைச்சராக இருந்த போதும் வாழ்த்து தெரிவிக்கல, அந்த வரிசையில் தான் இவரும் தெரிவிக்கல.
ஆ அப்படியோட நிறுத்திடாதீங்க. அண்ணா வாழ் அண்ணாதுரை ஐயா வாழ்த்து தெரிவிக்கவில்லை, கருணாநிதி ஐயா வாழ்த்து தெரிவிக்கவில்லை, ஸ்டாலின் ஐயா வாழ்த்து தெரிவிக்கவில்லை. ஐந்து வருடம் ஒரு நாள் சட்டசபையில் இல்லை. வாழ்த்தினார் எம்ஜிஆர் பதினாலு வருஷம் தொடர்ந்து இருந்தார். வாழ்த்தினாங்க ஜெயலலிதா பத்து வருஷம் தொடர்ந்து இருந்தாங்க. அப்படி பேசுங்க. பேசுவதாக இருந்தா ரெண்டுத்தையும் சொல்லுங்க. வாழ்த்தினவங்க நல்லா இருந்தாங்களா, வாழ்த்தை மறுத்தவங்க நல்லா இருந்தாங்களான்னு கேட்டால் ஐந்து வருடம் ஒரு நாள் இந்த மூணு பேருமே உட்கார்ந்ததில்லை. ஸோ அடிப்படையில் உங்க
அது ஜனநாயகத்தில் எதிர்கட்சியாக இருக்கிறது இயல்பு தானே, ஏற்ற இறக்கம் இருக்கத்தானே செய்யும்.
சார் நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன். இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை நான் லீவ் விடுறேன், இவ்வளோ தானே நீங்கள் சொல்லணும். ஞாயிற்றுக்கிழமைக்கு ஏன் லீவ் விட வேண்டும்? ஞாயிற்றுக்கிழமை மேல் எனக்கு நம்பிக்கை இல்லை. உங்களுக்கு லீவ் விட்டால் நீங்கள் செலவு செய்வீர்கள், அனாவசியமாக தூங்குவீர்கள், இதெல்லாம் உங்ககிட்ட கேட்டானா?
இல்லை சார்,
வீடு விடுறியா விடலையா, அவ்வளோதானே கேள்வி.
சரி, திமுக தலைவராக முதலமைச்சராக அவர் வாழ்த்து சொல்லலைன்னு சொல்கிறீங்க. ஆனால் திமுகவினர் பல்வேறு மாவட்டங்களில் இப்போ அமைச்சர்கள் எல்லாம் தீபாவளி கால சிறப்பு கவனிப்புகள், பரிசு பொருட்கள் கொடுக்கறது, தொண்டர்களை நிர்வாகிகளை உற்சாகப்படுத்துறது, ஊக்கப்படுத்துறது தீபாவளியை முன்னிட்டு நடந்துட்டு தானே இருக்கு.
அற்புதமான விஷயம். நாளைக்கு நான் உங்கள் கம்பெனிக்கு இன்டர்வியூக்கு வர்றேன், மார்க் ஷீட்டை மட்டும் கொடுக்குறேன், ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் இல்லை, பாஸ் ஆன சர்டிஃபிகேட் இல்லை சார். எல்லாரும் ஆசிரியர்களும் உங்களும் எக்ஸாமினர் போட்டது தானேங்க மார்க் கார்டு. மார்க் கார்டை வச்சுட்டு ஏங்க இல்லைங்க சர்டிஃபிகேட் வேணுங்க. இல்லைங்க மார்க் கார்டெல்லாம் ஆசிரியர் தானேங்க போட்டது, நீங்கள் நடத்தின எக்ஸாமில் தானேங்க கொடுத்தாங்க, மார்க் கார்டு ஒரிஜினல் தானேங்க. இல்லைங்க சர்டிஃபிகேட் இல்லை. கீழே இருக்கிறவன் என்ன வேணாலும் பண்ணிட்டு போகட்டும், அதுக்கான பாவத்தை அவன் சம்பாதிச்சுப்பான், புண்ணியத்தை அவன் சேடிப்பான். நீங்கள் பொறுப்பில் இருக்கீங்க. நான் அதுக்கு தான் சொன்னேன், நான் உழைத்து தான் ஒரு படிப்பை பெறுகிறேன், என் அறிவை வளர்த்துக் கொள்கிறேன். உங்ககிட்ட இந்த சீலும் சைனும் எனக்கு ஏன் தேவைப்படுதுன்னா அடுத்தவன் நம்புறதுக்கு தான், நான் நம்புறதுக்கு இல்லை. நான் பிகாம் முடிச்சிட்டேனா இல்லையான்னு நம்புறதுக்கு நீங்கள் என் சர்டிஃபிகேட்டை கொடுக்கல, அடுத்தவன் நம்புறதுக்கு தான் உங்களை கையெழுத்து போட சொல்கிறோம். உங்கள் கையெழுத்து முக்கியம் இல்லை, திருடர்களுடைய கையெழுத்து நல்லவர்களுக்கு முக்கியம் இல்லை.
இல்லை, அந்த வார்த்தையை தவிர்க்கணும். இல்லை, நீங்கள் அப்படி அதீத விமர்சனத்துக்கு போக வேண்டாம்.
நான் அடுத்த வரைக்கும் வரலையே.
ஆ
ஒரு ஒரு தவறான ஃபேக் மார்க் ஷீட் போடுறான்னு வச்சு சர்டிஃபிகேட் போடுறான்னு வச்சுக்கோங்க, அதுலேயும் சீல் இருக்கும், கையெழுத்து இருக்கும். அப்படி திருட்டுத்தனம் பண்ணுறவங்களுடைய கையெழுத்தை அவன் ஒத்துட்டு போவான். ஆனால் வேலைக்கு செஞ்சால் அவன் ரெண்டு மாசத்துல வேலை போயிடும், எனக்கு வேலை நிற்கும், ஏன்னா எனக்கு அறிவு இருக்கு.
சரி, உங்கள் வாழ்த்து தான் தேவையில்லைங்கிறீங்களா, அப்புறம் ஏன் விமர்சிக்கிறீங்க?
திரும்பவும் சொல்கிறேன், வாழ்த்து சொல்ல வேண்டியது உங்களுடைய கடமை. எதற்காக அப்படின்னு நான் சொல்லிடுறேன். உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையாங்கிறத பற்றி எவனுக்கும் அக்கறை கிடையாது. உங்களுக்கு கோவிட்ல ஊசி போட்டாலே நம்பிக்கை இல்லாமல் இருந்தது. நாங்கள் சாகணும்னு இல்லை நீங்கள் முடிவில் இருந்தீங்க. ஊசி போட்டால் செத்து போயிடுவீங்கன்னு இல்லை நீங்கள் சொன்னீங்க. ஊசி போட்டு தானே இந்தியாவில் எல்லாரும் நல்லா இருக்கும், அமெரிக்காலையும் மற்ற நாடுகள்லையும் கஷ்டப்படுறான். உங்கள் நம்பிக்கை எவனுக்கு முக்கியம்? அந்த இன்ஜெக்ஷன் நியாயமானதா? அது போட்டால் நல்லா
சரி, ஒருவேளை இல்லை ஒருவேளை அவர்கள் பகுத்தறிவை பேசுகிற ஒரு தலைவராக அடையாளம் காணப்பட்டவர்கள், அப்படி வாழ்த்து சொல்வதனால அவர்களுடைய அந்த பகுத்தறிவு முகத்திற்கு இல்லை த பகுத்தறிவு முகமுடி கிழிந்து விடுமோ, அல்லது பகுத்தறிவு பேசுறது விமர்சனத்துக்குள்ளாகுங்கிறதுக்காக தவிர்க்கலாம்ல?
வாக்கு வாங்க வர்றீங்கல்ல, அப்போ இதெல்லாம் பேசணும்.
ம்
இந்த வாட்டி வாக்கு வாங்க வருவீங்கல்ல, குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் தகுதி இருப்பவங்களுக்கு மட்டும்தான் சொல்லுவீங்கல்ல, அப்போ ஒரு கோடி இருபது மாற்றி போடும், ஒரு கோடி பதினஞ்சு ஓகேன்னு போடும். அப்படி சொல்லுங்க. மொத்தமாக குடும்ப தலைவின்னு சொல்லி ஏமாற்றி ஓட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் தகுதின்னு ஒரு கதையை சொன்னீங்கல்ல, அந்த மாதிரி என்னுடைய அரசு நாஸ்திக அரசுன்னு சொல்லுங்க. ஏன் வந்து பிரம்மகத்தி தோஷம் கொண்டு போறீங்க? அதையே தீர்க்கணும்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு தான் பிராமணன் ஆகாதே, உங்களுக்கு தான் சடங்குகள் என்றால் ஆகாதே, வீட்டில் கூப்பிட்டு வச்சு ஏன் பண்றீங்க? கொலு பெருசாக வச்சிருக்கீங்களே.
இல்லை, அது தனிப்பட்டது, நடந்தா நடக்கலையான்னு நம்மளுக்கு தெரியாது, அதை விட்டுருவோம்.
நான்
இல்லைண்ணே
இதுவும் இதுவும் தனிப்பட்டது.
ஆ
நீங்கள் என்னை வாழ்த்தக்கூடாதுன்னு நினைக்கிறதும் தனிப்பட்டது. ஆனால் ஒரு முதலமைச்சராக உங்களோடது கடமைப்பட்டது. இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் புரிஞ்சுக்கோங்க.
இல்லை, அதைத்தான் சொல்கிறாங்க. ஒரு முதலமைச்சராக இந்து சமய அறநிலையத்துறைன்னு ஒரு துறை இருக்குது, அதுக்கு ஒரு அமைச்சர் இருக்கிறாங்க. அந்த துறையின் மூலமாக முன்னெப்போதும் இல்லாத வகையில் பெருமளவில் கோயில்களுக்கு கும்பாபிஷேகம்லாம் பண்ணியிருக்கோம், சொத்துக்களை கோயில் சொத்துக்கள்லாம் மீட்டிருக்கோம். இது ஒரு ஆன்மீக அரசுன்னு சொல்கிறாங்களே.
செஸ் சாம்பியன்ஷிப் நடந்ததா?
ம்
மோடி தானே அதை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தார். மோடி வந்தார், நியாயம் இருக்கு. விளையாட்டுத்துறை அமைச்சர் யாரு? உதயநிதி ஐயா வந்தார், நியாயம் இருக்கு. நீங்க எதுக்கு வந்தீங்க? வந்து வாக்குட்டிங்க, ஒயிட் கலர் ஷர்ட்டில் கருப்பு கலர் ஷர்ட்டில் போட்டு நீங்கள் வாக்கு விடுறீங்க, எதுக்கு வந்தீங்க? விளையாட்டுத்துறை அமைச்சர் மட்டும் பண்ணட்டும்ட்டு போய் உட்கார வேண்டியதானே. ஸோ எது எதுக்கெல்லாம் தேவையோ குரூப் ஃபோட்டோக்கு வந்து நிற்கிறீங்கல்ல.
அடிப்படையில் நாங்கள் வந்து உங்களை முதலமைச்சராகத்தான் பார்த்தாக வேண்டும்.
இல்லை, நான் சொல்ல வந்தது ஆன்மீக அரசுன்னு சொல்கிறாங்க. ஆன்மீக அரசுன்னு சொல்கிறப்ப தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லாத ஒரு பெரிய விஷயமான்னு கேட்குறாங்க.
இங்கே பாருங்க, பொங்கலுக்கோ தீபாவளிக்கோ ரம்ஜானுக்கோ எதுக்குமே நான் வாழ்த்து தெரிவிக்க மாட்டேன்.
தைப்பூசத்துக்கு ம் தைப்பூசத்துக்கு வாழ்த்து சொல்கிறது இல்லைங்கிறாங்க.
இல்லை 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 எதுக்குமே நான் வாழ்த்து தெரிவிக்க மாட்டேன். ரம்ஜானுக்கும் தெரிவிக்க மாட்டேன், கிறிஸ்துவத்துக்கும் தெரிவிக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய தைரியம் உங்களுக்கு இருந்ததுன்னா உங்கள் தைரியத்தை நான் பாராட்டுவேன். ஆனால் கத்தியை எங்கிட்ட மட்டும் காட்டிட்டு மற்றவங்களுக்கெல்லாம் அதில் கத்திரிக்காய் வெட்டுவீங்க அப்படின்னு சொன்னால், நான் இஸ்லாம் சகோதரருக்கு கிறிஸ்துவ சகோதரர்களுக்கு என்ன கேட்பேன்னா, ஐயா எண்பத்தி ரெண்டு சதவீதம் இருக்கிற எனக்கே இந்த மாதிரி இவங்க கதை விடுறாங்கன்னா நாளைக்கு நாங்கள் போயிட்டோம்னா உங்களை ஈஸியாக அடித்து அமுச்சிருவாங்க, கொஞ்சம் உஷாராக இருங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கா இல்லையா? உதாரணத்துக்கு இன்னைக்கு பதினைந்து சதவீதம் நாலு சதவீதம் இருக்காங்க. அவங்க அவங்களை குஷிப்படுத்துறதுக்காக எண்பது சதவீதத்தை நீங்கள் விரோதிச்சுக்கிறீங்க. ஆனால் எண்பது சதவீதத்து மேலேயே கை வைக்க தெரிஞ்ச இவங்களுக்கு நாளைக்கு உங்கள் பத்தொம்போதுல கை வைக்க முடியாதா?
இல்லை, நீங்கள் எண்பது சதவீதத்தை விரோதிச்சிங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் அவங்க சொல்கிறாங்க எங்கள் கட்சியில் இருக்கிறதுல தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே இந்துக்கள் தானே இருக்கிறாங்க அப்படின்னு.
இங்கே பாருங்க, அங்கே தான் மக்கள் பண் தப்பு பண்ணுறாங்க. மக்கள் வந்து பக்தி வேற தேசம் வேறங்கிற ஒரு எண்ணத்துக்குள்ளே வர்றாங்க.
அப்படி தான் திமுகவிலும் இருக்காங்களா?
ஐநூற்றி இருபத்தைந்து வாக்குறுதிகளை கொடுத்தீங்க, ஆளுக்கு ஆள் தெளி தெளிவாக சொன்னீங்க, உனக்கு இது கிடைக்கும். மருத்துவர்கள் போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். அவங்க கிட்ட போய் ஐயா முந்நூற்றம்பது நாலு ஜீவோ படி கருணாநிதி ஐயா வந்து ஊதிய உயர்வு கொடுத்து ஒவ்வொரு வருடமும் கொடுக்கணும்னு சொன்னார், உங்களுக்கு நான் கொடுக்குறேன், எங்கள் அரசு வந்ததுன்னா உங்களுக்கு நடக்கும்னு சொன்னார். இன்னி வரைக்கும் கொடுக்கல. அப்போ ஏமாற்றுகின்ற வேலையை நீங்க செய்யறீங்க அப்படின்னு சொன்னா அது அந்த மருத்துவர்களுக்கு காயப்படுத்தும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தனையும் நீங்க காயப்படுத்தி காயப்படுத்தி ஏமாத்தி ஏமாத்தி நீங்க ஓட்டு வாங்கியிருக்கலாம். நாளைக்கு என்ன திருப்பி வரும்? அதனால தான் திரும்பவும் சொல்றேன், திமுக ஐந்து வருடம் ஒரு நாள் சட்டசபையில் உட்கார்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இவ்வளவு நாளா அறுதல இல்லை இல்லை எல்லாத்துலேயும் ஒரு போலித்தனம், எல்லாத்துலேயும் ஒரு நாடகம், எல்லாத்துலேயும் ஒரு ரெட்டை வேடம்.
தீபாவளி வாழ்த்து சொல்லாததானா? ஆ
எட்டு வழி சாலை நடந்தால் என் பிணத்துக்கு மேலே தான் நடக்கும் சொல்லிட்டாரு. இப்போ நான் பிணத்துக்கு எங்கே போவேன்? எட்டு வருட எட்டு வயது எட்டு வழி சாலை நடந்து கொண்டிருக்கிறது. மாற்றி மாற்றி பேசுவீங்க. உங்கள் நான் அதுக்காக போய் பணத்தை தேடுவேனா? ஏதாவது அந்த ராஜீவ்காந்தி ஜெனரல் ஹாஸ்பிட்டலேருந்து ஒரு பணத்தையாவது கொண்டு வாங்கப்பா அப்படின்னு வேணா, நீங்கள் பைத்தியக்காரர் என்று ஏற்றுக்கொண்டு போய்விடுவேன். அடிப்படையில் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, வாக்குறுதிகளை கொடுப்பதில் நீங்கள் செய்கிற திருட்டுத்தனமும் ஒவ்வொரு முறையும் தெரிவதனால தான் இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. ஏதோ ஒரு ஆச்சரியத்தில் மழையில் நனையணுங்கிற ஒரு எண்ணத்தோட பெண்கள் ஒரு மழையில் நனையணும் ஒரு குஷி இருக்குங்கிற எண்ணம் மாதிரி திமுகவுக்கு ஓட்டு போட்டு தொலைச்சிட்டாங்க. இதோட முடிஞ்சு உங்கள் கதை அப்படிங்கிறத புரிந்து கொள்ளுங்க. இதுக்கு நீங்கள் தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்ல வேண்டியது கூட மனதார நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுடைய கடமை அதை நீங்கள் சொல்லணுங்கிறது அவ்வளவுதான். என்னுடைய ஆஃபீஸில் எங்கள் எங்கள் ஓனர் வந்து குட் மார்னிங்னு எனக்கு சொல்கிறாரு, சாயங்காலம் இன்க்ரிமெண்ட்டை கை வைக்க மாட்டார்னு அர்த்தமா? குட் மார்னிங்கிறது ஒரு சடங்கு, அதை சொல்லிவிட்டு கிளம்புங்க. அதுக்கப்புறம் என் திறமைக்கு என்னவோ அதை நீங்கள் பண்ணுங்க. இவ்வளோ தான் நம்ம அங்கே கேட்குறோம்.
இல்லை, சட்ட சட்டப்பேரவையிலே கூட பாஜகனுடைய மாநில தலைவர் நயினா நாகேந்திரனுக்கு பிறந்தநாள் வாழ்த்த முதலமைச்சரே சொல்றாரு.
ஆ அழகாக சொன்னார்.
அந்த அளவுக்கு நீங்க நீங்க எதிரும் புதிரும் சொல்ற எதிர்கட்சியினுடைய தலைவருக்கு வாழ்த்தையே சட்டப்பேரவையிலே பதிவு பண்றாரு முதலமைச்சர். அப்படி இருக்கிறப்ப விருப்பம் இருந்தா சொல்லத்தானே போறாரு.
ஐயா பக்கத்தில் தானே வானதி அம்மா உட்காந்துருந்தாங்க.
ம்
அவங்க கேட்டாங்கல்ல தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லுங்கன்னு கேட்டாங்க. அந்த சொல்லுங்கன்னு சொன்னதையே எடுத்துட்டாங்க. அப்பாவை என்ன பண்ணுவார்னா, அவர் எது வேணுமோ அதுதான் வச்சிருப்பார். நீங்கள் லிஸ்ட்டு கொடுக்கலாம், மெதுவடை, தக்காளி, பொங் பொங்கல், தயிர் வடை எல்லாம் எழுதலாம். அவர் அதை மட்டும்தான் எடுத்துப்பார்.
இல்லை, அது சபாநாயகருடைய விருப்புரிமை, தனி உரிமை. அதனால நம்ம அதை ரொம்ப விவாதிக்க வேண்டாம், அதை கடந்து வந்துருவோம்.
திரும்பவும் சொல்கிறேன், தீபாவளி வாழ்த்துக்கள் அப்படிங்கிறத கேள்வி கேட்டார்கள், முதல்வர் நிராகரித்தார்.
ம்
இது வரணுமா வேண்டாமா? நான் உங்களுக்கு நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா?
அது
அப்ப அது வரல அப்படின்னு சொன்னால், அந்த மாதிரி வரலன்னு சொன்னா நீங்க வந்து ரெட்டை நிலை எடுக்கிறீங்கன்னு அர்த்தம். நியாயமாக ஒன்றை எழுதவில்லை என்ற அர்த்தம், அவ்வளவுதான். எவ்வளவு நாளைக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் வரைக்குமோ ஏப்ரல் மாதம் வரைக்குமோ அப்படிங்கிற அடிப்படைக்குள்ள வாங்க. ஒன்றும் வேண்டாங்க. சட்டசபையில் முதலமைச்சர் சொல்றார், அவர் கவனத்தை பெறுவதற்காக தான் செருப்பால் அடித்தேன்னு சொல்றார். செருப்பால் செருப்பை வீசினான்னு சொல்றார். விஜயின் கவனத்தை ஈர்ப்பதற்காக ஒருவன் செருப்பை அடித்தான் அப்படின்னு சொல்றார். நான் நாளையிலிருந்து திமுக மீட்டிங்க்கெல்லாம் போறேன். ஸ்டாலின் ஐயா பார்க்காத சில விஷயங்கள் அங்கே நடக்கும். ஒருத்தர் தூங்கிட்டு இருப்பாரு, ஒருத்தர் வந்து இழுத்து இழுத்து பேசிக்கிட்டு இருப்பாரு, ஒரு தவறான வார்த்தையை பயன்படுத்திடுவாரு. நான் ஒரு நாலஞ்சு ஜோடி செருப்பு எடுத்து வச்சுக்கிட்டு டப்பு டப்புன்னு அவர் மேலே, சார் அவர் தப்பா பேசுறாரு சார், சார் அவர் தூங்குறாரு சார், அடிக்கட்டுமா?
கரூரில் நடந்தது ஒரு எதிர்பாராத விபத்து, அசம்பாவிதம். அதையும் மற்றதோடையும் ஒப்பிடுறது சரியாது.
நான் விபத்துன்னு நீங்கள் சொன்னதோடு எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அது வந்து கொலை முயற்சி கட்டு அப்படின்லாம் தப்பு தப்பாக பேசிகிட்டு இருந்தாங்க. விபத்துங்கிற வரைக்கும் எனக்கு சந்தோஷம். அதில் விஜய்க்கு பங்கு இல்லைன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். காவல்துறை இன்னும் பொறுப்பாக நடந்திருக்க வேணும்னு சொன்னால் அது வேற விஷயம்.
சிபிஐ விசாரிக்குது, சிபிஐ விசாரிக்குது, முழு உண்மை வெளில வந்துட போகுது.
ஆனால் வி அதெல்லாம் தா அதெல்லாம் கண்டிப்பாக வந்துருச்சு.
சரியா விபத்தாங்கிறது முழு உண்மை வெளில வந்துட போகுது. சரி
ஆனால் அங்கே செருப்பு அடித்தவன் எதற்காக அடித்தான்னு கேள்வி கேட்டால் சட்டசபையில் ஒரு முதலமைச்சர் சொன்ன கருத்து கவனத்தை ஈர்ப்பதற்காக அடித்தாங்கிறார். நாளைக்கு நான் சபையிலேயே சபாநாயகர் சபையிலே உட்காந்துருக்கேன்,
சரி, அதை இல்லை இல்லை அதை நம்ம அதை கடந்து வந்துடுவோம், சட்டப்பேரவை கடந்து நம்ம வந்துடுவோம். அதை குறிப்பிட்டு இல்லை, அந்த அளவுக்கு வாழ்த்து சொல்கிறாங்க, இவங்களை விருப்பம் இல்லை, விருப்பம் இருக்கு வாழ்த்து சொல்கிறாரு, இதில் விருப்பம் இல்லை வாழ்த்து சொல்லலை, அதை ஏன் நம்ம திரும்ப திரும்ப பேசணும்னு தான் நான் கேட்குறேன்.
இவர்கள் பேசுவதில் இங்க பாருங்க, உங் உங்கள் உங்கள் விருப்ப விருப்பப்படி நான் போகணும்னா துரைமுருகன் ஐயா நாளைக்கு என்ன பண்ணுவார்? வேலூர்லேருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட சென்னைக்கு வராதுன்னு சொல்லுவார். சொல்லியிருக்காரா இல்லையா? அவர் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நாளைக்கு வராதுன்னு சொல்லிடுறாருன்னு வச்சுப்போம். இந்த ஆட்சி எதை நம்பிட்டு நான் உட்கார்றதுங்க? சென்னையில் எதை நம்பி நான் நான் நிலங்கள் வாங்குவது? நாளைக்கு துரைமுருகன் ஐயா சொல்லிடுறாரு ஒரு சொட்டு தண்ணி கூட வராதுன்றாரு. என்ன பண்ணணும் நான்? எந்த இக்கட்டில் அவர் சொன்னார்? டொனேஷன் கேட்கும்போதா சொன்னார்? இல்லை, கோவிட் காலத்தில் ஒரு இக்கட்டில் கேட்கும்போது சொன்னார். உங்கள் விருப்ப வெறுப்பு இங்கே முக்கியம் இல்லை. ஐநூ இரநூத்தி நாற்பத்தி மூணு பேர் அங்கே உட்கா இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் அங்கே உட்காந்துருக்காங்கன்னா அங்கே மெஜாரிட்டி என்ன சொல்லுவதோ அதுதான் முக்கியம். தனிப்பட்ட விருப்பங்கள் முக்கியம் இல்லை.
இல்லை சார், நானே பல பேரை பார்க்குறேன் சார். ரெண்டாயிரத்தி ஒன்பது இலங்கையில் நட நடந்த இனப்படுகொலைக்கு பிறகு ஒன்றரை லட்சம் பேர் போல தமிழர்கள் வந்து நம்ம க நம்ம பக்கத்து நாட்டில் இவ்வளோ பேர் இருந்துமே இறந்துட்டாங்கிற வருத்தத்தில் தீபாவளி எல்லாம் சில பேர் கொண்டாடுறதில்ல, வாழ்த்து சொல்கிறதில்ல. அதுபோல் ஒரு பக்கத்து நாட்டில் அப்படி நடந்திருக்கு, தமிழர்களுக்கு பெரும் துயரம் நடந்து போச்சு, நம்ம தீபாவளி வாழ்த்தெல்லாம் சொல்லாமல் தடுப்போன்னு கூட இருக்கலாம்ல.
அதே இலங்கையில் சர்ச்சு உள்ள பாம்பு வச்சாங்க, நிறைய பேர் செத்து போனாங்க.
ம்
அந்த வருடம் அந்த வருடம் நீங்கள் வந்து கிறிஸ்மஸ் வாழ்த்து சொல்லாமல் இருந்தீங்களா?
ஈஸ்டர் தாக்குதல் சொல். ம்
அரசியலில் நேர்கோடுங்கிறது ரொம்ப முக்கியம். குறுக்கு கோடு எவ்வளோ வேணாலும் ஓட்டலாம், அது உங்கள் பிரச்சனை. நீங்கள் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஆன்மீகத்தை சார்ந்த நான் இஸ்லாத் சகோதரர், கிறிஸ்துவ சகோதரர் எல்லாரையும் ஒரே மாதிரி தான் மதிக்கிறேன். எனக்கு ஒன்றும் மாற்றுக்கருத்தே கிடையாது. எனக்கு என்னை திட்டினா அவர் திட்டாம விட்டுட்டேங்கிற கேள்வியெல்லாம் கிடையாது. ஆனால் நீங்கள் போலி நாஸ்திகம் செய்கிறீர்கள் என்பதை நான் எடுத்து காட்ட வேண்டும்.
எப்படி போலி நாத்திகம்னு சொல்கிறீங்க?
ஒரே ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன்.
சுருக்கமாக, நேரம் இல்லை, நிறைவு பகுதி, சுருக்கமாக சேர்த்து சொல்லுங்க.
இல்லை, உங்களுக்கு வேற ஒரு சிம்பிளான உதாரணம் கொடுத்துட்டுமா? யார்கிட்ட வேணாலும் போய் கேளுங்க, பெண்களுக்கு சரிபாதி சொத்து வேணுன்ற சட்டத்தை யார் கொண்டு வந்தார்?
திமுக ஆட்சியில் வந்துன்னு சொல்லுவாங்க.
கருணாநிதி ஐயா கொண்டு வந்தார். அடுத்த கேள்வி நீங்க கேட்கணும்ல, கனிமொழி அம்மா பிறந்ததுக்கு முன்னாடியா பின்னாடியான்னு கேட்கணுமா வேண்டாமா? உங்க விருப்பு வெறுப்புங்கிறது நான் சொன்னேன்னா தப்பாயிடும்ல.
இல்லைங்க, எல்லாத்துக்குமான ஒரு திட்டத்தில் எப்படி நீங்கள் இது
இப்பதானே கொஞ்ச நேரம் முன்னாடி நீங்க சொன்னீங்க விருப்பு வெறுப்புக்கு ஏற்ற மாதிரி அவர் பண்றாரு. நீங்க நான் என்ன சொல்றேன், கருணாநிதி ஐயா பெண்களுக்கெல்லாம் சொத்து
இல்லை, நான் விருப்பு நான் அப்படி சொல்லலை, விருப்பு வெறுப்புக்கு ஏற்ற மாதிரி பண்ணலைன்னு சொல்லலை. அப்படி அங்கே ஒரு நடந்ததுனால அந்த துயரத்தினால பங்கெடுக்கிறதுனால வாழ்த்துக்கள் விழாக்கள் வேண்டாம்னு தவிர்க்கிறாங்களோ?
எனக்கு வாழ்த்து சொல்ல விருப்பம் இல்லை, அதை நீங்க ஏன் நிர்பந்தப்படுத்துறீங்கன்னு நியாயமான ஒரு விஷயம் தானே.
ம் நீங்கள் போலி நாத்திகம்னு சொன்னீங்களா, அதை சொல்லிட்டு முடிச்சிடலான்னு.
போலி நாஸ்திகங்கிறது ஒரு குறிப்பிட்ட மதத்தை, ஒரு குறிப்பிட்ட ஜாதியை, ஒரு குறிப்பிட்ட இனத்தை, ஒரு குறிப்பிட்ட குலத்தை, ஒரு குறிப்பிட்ட வழிமுறையை மட்டும் ஏசிவிட்டு மற்றதை பற்றி பேசாமல் இருப்பது போலி நாஸ்திகம். நீங்க நாஸ்திகம்னா ஒன்னே ஒன்று தான், கடவுள் இல்லைன்னா கடவுள் இல்லை. நீங்க சொல்லுங்க, ஹிந்துக்களில் நாஸ்திகனுக்கு தான் அதிக மரியாதை பக்தனை விட, தெரியுமா உங்களுக்கு? கடவுள் இல்லை என்று சொல்பவன் தான் கேள்வி கேட்கிறான், யோசிப்பான், பதிலை எதிர்பார்ப்பான். பக்தன் அமைதியாக உட்கார்ந்துட்டு இறைவனை வேண்டி கொண்டிருப்பான். இவனுக்கு தான் மரியாதை, நாஸ்திகனுக்கு தான் மரியாதை சனாதனத்திலையும் இதுலையும்.
ஆனால் ஆனால் அது ஒரு இது ஒரு நீண்ட விவாதம், இந்த நம்ம இந்த நேரத்துக்குள்ளே முடிய போகிறதுனால அதுக்கு அவங்க சொல்கிற வாதம் பிரச்சனை எங்கே இருக்கோ அதானே பேச முடியும், இங்கே நிறைய பிரச்சனை இருக்குது அதை பேசுகிறோம் அப்படிம்பாங்க.
ஆனால் அப்படி நடக்கலையே. இங்கே பாருங்க, உங்களுடைய பிரச்சனைக்கான தீர்வு நீங்கள் பேசுறதா இருந்ததுன்னா ஈவே ராமசாமியை எழுதினார் இல்லையா, இந்து கடவுள்களை பற்றி கேவலமாக எழுதினார்ல, அந்த புக்கை ரிலீஸ் பண்ணுங்க. ஏப்ரலில் ஓட்டு கேட்க வருவீங்க இல்லையா, இப்போ ஜனவரியில் தயவு செஞ்சு ரிலீஸ் நியாயமாக பண்ணுங்க. ஈவே ராமசாமி தானே எழுதினாரு, இந்து கடவுள்களை மட்டும் நிந்திச்சு எழுதினாரு, பிரச்சனை இந்து கடவுள்கிட்ட தானே இருக்கு, புக்கை ரிலீஸ் பண்ணுங்க. madurai யில் நான் மாநாடு நடத்தினா நீங்கள் இஸ்லாத் சகோதரர்களை மாநாடு நடத்த சொல்றீங்க, பண்ண சொல்லாதீங்க. கனிமொழி அம்மாவை கூப்பிட்டு ஈவே ராமசாமி என்கின்ற ஐயாங்கிற பெருந்தகை சொன்ன வார்த்தைகள்னு ஒவ்வொன்றா சொல்லுங்க பார்க்கலாம், தைரியம் இருந்தால் சொல்லுங்க. நீங்க அதை ஏற்றுக்கொள்கிறீர்கள் இல்லையா? ஈவே ராமசாமியே நீங்க ஏற்றுக்கொள்கிறீர்கள், நான் மறுதளிக்கிறேன், அதை பற்றி எனக்கு உங்களுக்கு கவலை கிடையாது. நீங்கள் தான் ஆட்சியில் இருக்கீங்க, மக்களுடைய வாக்கு வாங்கிட்டு வந்திருக்கீங்க. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு பெரிய மாநாடு நடத்துங்க, தைரியம் இருந்தா இப்ப நடத்துங்க, ஜனவரி பிப்ரவரி மாதத்தில். ஒரே ஒரு உதாரணம் சொல்லட்டுமா, திராவிட மாடலுக்கு சிம்பிளான எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா வைரமுத்து ஐயாவை கொண்டாடுவாங்க.
சங்க இலக்கியங்களை எல்லாம் நீங்கள் தான் சுலபமாக எழுதி தர வேண்டும், கொண்டாடுவாங்க. ஆட்சி தோக்க போகுதுன்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, இளையராஜாட்ட போயிடுவாங்க. ஐயா நீங்கள் தான் சங்க இலக்கியங்கள் எல்லாம் இசையில் கொடுக்க வேண்டும். இது ஓட்டு வாங்குறதுக்கு, அது ஓட்டு வாங்கின கெத்துக்கு. இதுதான் திராவிட மாடல்.
இல்லை, கலைஞர்களை கொண்டாடுவதும் அவர்களை அங்கீகரிப்பதும் அது எப்படி அரசியலாக அதை நீங்கள் கனெக்ட் பண்ணுறீங்க?
நீங்கள் திரும்பவும் சொல்கிறேன், ஒரு மனிதர் ஒரு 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 மனிதருக்குன்னு ஒரு தகுதி இருக்குது. இவரிடம் கொடுக்கலாம், இவரிடம் கொடுக்கக்கூடாதுங்கிற ஒரு தகுதி இருக்குது. உதாரணத்துக்காக சொல்கிறேன், ஒப்பீட்டுக்காக சொல்லலை. இன்றைக்கி நான் இப்போ குளித்திருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ரவி சார் நாளைக்கு உங்களை கூப்பிட்றேன்னு சொல்லுவீங்க. நியாயமான கருத்து தானே, உங்கள் திறமையை கூப்பிட்றேன், பட் இன்றைக்கி வேணாம் சார்னு சொல்லுவீங்க. இது வந்து தவறுன்னு அர்த்தம் கிடையாது. ஆனால் நீங்கள் தேவையாகும் போது ஆட்சிக்குள்ளே வந்துட்டு கெத்து காட்டும் போது ஒருத்தரை கூப்பிடுவதும், காலில் விழுந்துட்டு எங்கே விழுந்தேன்னு தெரியாத போது ஒரு இளையராஜா மாதிரி ஒருத்தரை கூப்பிட்டு விழா நடத்துவதும்,
சரி, தேர்தலுக்கு முன்பு ஒன்று, தேர்தலுக்காக ஒன்றுங்கிற நிலைப்பாட்டில் திமுக இருக்குங்கிறீங்க.
ஜெயிச்ச பிறகு ஒன்று, தோக்கும் போது ஒன்று, இவ்வளவுதான்.
நன்றி நன்றி நன்றி. நேரம் ஒதுக்கி உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.